கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் பலப்படுத்துகிறார். ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதம் என்ன? அவருடைய இரத்தத்தினாலே கர்த்தர் நம்மை ஐஸ்வர்யவானாக ஆக்குகிறார். பொருளாதாரத்தில் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்கிறத அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லி அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. தேவனுடைய கிருபை என்கிறது தகுதியில்லாத ஒரு மனுஷனுக்கு அவர் பாராட்டக்கூடிய தயவு. கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்ததுனால சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் இன்றைக்கு அவரை விசுவாசிக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய தகுதியை பார்க்காமல் தேவன் தயவாய் கொடுக்கிறார் இல்லையா, அதுதான் அந்த கிருபை. அப்படியான அந்த கிருபைகளில் ஒன்று பொருளாதார ஆசீர்வாதம். அது அநேகரால் அசட்டை பண்ணப்படக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நமக்கு அந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தின் அபிஷேகத்தை நமக்கு கொடுக்க வல்லமை உடையதாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் நானூறு வருடங்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அவர்களுடைய அந்த அடிமைத்தன வாழ்க்கை எப்படின்னு சொன்னாக்கா, அண்டிக் கொள்வதற்கு ஒரு குடிசை, அரை வயிற்று கஞ்சி, அடியும் உதையும் தான் அவங்களுடைய வாழ்க்கை. இப்படித்தான் பார்வோன் அவர்களை நடத்தினான். ஆனால் ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தினால அவர்கள் மீட்கப்பட்ட பொழுது நூற்றி ஐந்தாவது சங்கீதம் முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது தேவன் கொடுத்த அந்த விடுதலையை மூன்று பகுதியாக அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எகிப்தின் பாவ அடிமைத்தனத்திலிருந்து தேவன் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். ரெண்டாவது, அவர்களுக்கு இருந்த தரித்திரத்திலிருந்து விடுதலையை கொடுத்து பொன்னோடும் வெள்ளியோடும் அங்கிருந்து புறப்படும்படிக்காக செய்தார். மாத்திரமல்லாம அவருடைய கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் இல்லை என்று சொல்லி வியாதியிலிருந்து ஆண்டவர் விடுதலையை கொடுக்கிறார். இந்த மூன்று பிரதான ஆசீர்வாதங்களும் நம்முடைய ரட்சிப்பில் உண்டாகுகிறது. இன்னும் எண்ண முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுக்கிறார். உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவிக்காமல் போனது நிமித்தம் சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாக அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய். அவர்கள் உன்னை அழித்து தீர மட்டும் இரும்பு நுகத்தடியை உன் கழுத்தின் மேல் போடுவார்கள். அந்த வசனத்தை நம்ம கவனமாக வாசித்து பார்க்கும்பொழுது தரித்திரத்தினுடைய அந்த முழு காரியத்தையும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே குறைவுபட்டு போகிறது இருக்கிறது, பட்டினி சொல்லப்பட்டிருக்கிறது, தாகம் அந்த தேவையில் இருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது, நிர்வாணம், தோல்வி, இன்னும் சத்துருக்களால் அபகரிக்கப்படுகிறது, கொள்ளையிடப்படுகிறது, திடீர் செலவுகள், வீண் செலவுகள் இப்படின்னு சொல்லிட்டு அந்த தரித்திரத்தினுடைய முழு காரியத்தையும் அந்த ரெண்டு வசனங்களில் நம்ம பார்க்க முடியும். இது நியாயப்பிரமாணத்தினால் உண்டாகக்கூடிய சாபம் என்று சொல்லிட்டு இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்திலிருந்து பல சாபங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் தரித்திரத்தை குறித்து நம்ம வாசித்தோம். இந்த தரித்திரத்தை கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அனுபவித்ததை வேத வசனம் நமக்கு காண்பிக்கிறது. வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன் கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது குறைவுபட்டு போயிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பட்டினியாகவும் இருந்ததை அந்த நேரத்தில் நம்ம பார்க்கிறோம். அதாவது கெத்செமனே தோட்டத்தில் அவர் பிடிக்கப்பட்டது முதல் சிலுவையில் அறையப்பட்டது வரைக்கும் அவர் எதுவுமே சாப்பிடல. அன்று இரவு முழுவதும் சிறையில் இருந்தார். மறுநாள் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அது வரைக்கும் அவர் பட்டினியாக இருந்தார், தாகத்தோடு இருந்தார். அவருடைய ஆடைகள் எல்லாமே அவரிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு நிர்வாணமாக சிலுவையில் அவர் தொங்கினார். அவர் செய்த ஊழியங்கள், அவருடைய பிரயாசங்கள் எல்லாமே தோற்கடிக்கப்பட்டது போல சிலுவையில தோற்று போனவரை போல அவர் தொங்கிக் கொண்டிருந்தார். இஸ்ரவேலின் ஜெய கம்பீரமானவர் கல்வாரி சிலுவையில தோல்வி அடைந்தவரை போல அவர் தொங்கினார். அவருடைய உழைப்பு, அவருடைய பிரயாசம், அவருடைய செய்த ஊழியங்கள் எல்லாமே சத்ருவால அபகரிக்கப்பட்டு விட்டது என்று தோன்றக்கூடிய அளவில் சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்தார். நமக்காக ஜீவனை விட்டார். இந்த விதத்தில் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரித்திரத்தினுடைய முழு கோலத்தையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டபடினால்தான் இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணுகிறது. வேதனையை அதில் அவர் கூட்ட மாட்டார். அவர் ஐஸ்வர்யவானாக இருந்தும் நமக்காக சிலுவையில தரித்திரமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஐஸ்வர்யவானாய் இருந்தார் என்று சொல்லும் பொழுது பரலோகத்தில் இருந்த பொழுது மாத்திரமல்ல, பூமிக்கு வந்து அவர் வாழ்ந்த பொழுதும் கூட அவருடைய பரலோக தகப்பன் அவரை குறைவில் விட்டுவிடவில்லை. அவர் அந்த வாழ்ந்த வாழ்க்கையில அவருக்கு ஒன்றும் குறைவுபடாமல் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டு அவர் வாழ்ந்தார். ஏரோது ராஜா பிள்ளையை கொலை செய்ய தேடின பொழுது அங்கிருந்து தப்பித்து சென்று எகிப்தில் போய் வாழ வேண்டும் என்பதற்காக பொருளாதார தேவை ஏற்பட்டது. அப்போ சாஸ்திரிகள் மூலியமாக தேவன் வெளியேறப்பட்ட பொருட்களை காணிக்கையாக கொடுத்து அந்த விதத்தில் அவருடைய தேவையை சந்தித்தார். யோசேப்புக்கு பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் தன்னுடைய குடும்பத்தை அவர் பராமரித்து தன்னுடைய வருமானத்திலிருந்து அவர்களை நடத்தினார். அவருடைய ஊழிய நாட்களில் லூக்கா எட்டாவது அதிகாரத்தில் முதல் மூன்று வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது ஆஸ்திகள் உடைய அநேக ஸ்திரீகள் அந்த ஊழியத்தில் பொருளாதார ரீதியாக அவரை தாங்கி அந்த விதத்தில் அவருடைய தேவைகளை எல்லாம் தேவன் சந்தித்திருக்கிறார். ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை அவர் போஷித்தார். ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் கொண்டு நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை போஷித்தார். அந்த ரெண்டு சமயங்களிலையும் பன்னிரெண்டு கூடை, ஏழு கூடை அப்படின்னு சொல்லி மீதமும் எடுத்தார்கள். வரி கட்ட வேண்டும் என்று சொல்லி வந்தபொழுது பேதுருவிடத்தில் அவர் சொல்லி, கடலில் சென்று நீ தூண்டில் போட்டு கிடைக்கிற முதல் மீனில் அதனுடைய வாயில ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அந்த வெள்ளி பணத்தை எடுத்து உனக்காகவும் எனக்காகவும் வரியை கட்டு என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லியிருந்தார். அந்த மாதிரி இயற்கையாகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலையும் பரலோக பிதா அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தார். அவருடைய ஊழியத்தில் வந்த அந்த பணத்தின் மூலியமாக அவர்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டது மாத்திரம் இல்லாமல் தரித்திரருக்கு கொடுக்கத்தக்கதான அளவில் பணம் இருந்ததை யோவான் பதிமூன்றாவது அதிகாரத்தில் நம்ம வாசித்து அறிந்து கொள்ள முடியும். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த உலக வாழ்க்கையில தேவை நிறைந்தவராக இல்லாமல் அவருடைய தேவைகள் எல்லாம் பூர்ணமாக சந்திக்கப்பட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்க விதத்தில் போதுமான அளவு இருந்தது. அவரை சிலுவையில் அறைந்த பொழுது கூட அவருடைய ஆடைகளை நான்காக பங்கிட்டு எடுத்துக்கொண்டார்கள் என்கிறத நம்ம வாசிக்கிறோம். அவர் போட்டு கொண்டிருந்த அந்த அங்கி விலையேற பெற்ற ஒரு அங்கியாக இருந்தது. அதனால தான் அந்த அங்கியை கிழிக்கக்கூடாது என்கிறதற்காக அது யாருக்கு வர வேண்டும் என்று சொல்லி சீட்டு போட்டு அதை எடுத்துக்கொண்டார்கள் என்கிறதையும் நம்ம வாசிக்கிறோம். எதை நான் சொல்ல வருகிறேன்னு சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அந்த உலக வாழ்க்கையில் அவருடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டு போதுமானதிலும் அதிகமாக தேவன் அவரை ஆசீர்வதித்து வழிநடத்தினார். ஆனால் கல்வாரி சிலுவையில தான் அவர் நம்முடைய பாவம், நம்முடைய பாவத்தின் விளைவாக வந்த சாபமாக தரித்திரத்தை அவர் தம்மேல சுமந்தார். ஆகினால்தான் அவர் ஐஸ்வர்யவானாக இருந்தும் அவருடைய தரித்திரத்தினால நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்காக நம் நிமித்தம் அவர் தரித்திரமானார் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த சத்தியத்தை நம்ம விசுவாசித்து நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த பொருளாதாரத்தில் ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறார். அப்போ இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை விசுவாசிக்கும் பொழுது அது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரத்தை எல்லாம் நீக்கி பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று சொல்லி சொல்லும் பொழுது, ஏதோ நான் வீட்டில் சும்மா இருப்பேன், கூரையை பீத்து கொண்டு பணம் கொட்டும் என்ற அர்த்தத்தில் தேவன் சொல்லவில்லை. மாறாக அவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். அவங்க உழைப்பாங்க, வேலை செய்வாங்க, சம்பாதிப்பாங்க, இது எல்லாம் செய்வாங்க. ஆனால் கர்த்தர் அந்த உழைப்பை எல்லாம் அவர் ஆசீர்வதிப்பார். அவங்க கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுப்பார்கள். தேவனை தேடுவதற்கு அவர்கள் நேரத்தை கொடுப்பார்கள். தம்முடைய ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்ளும்படிக்காக பாவ மன்னிப்பாகி அந்த ரட்சிப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டு அதில் பிரயாசப்படுகிறவர்களாக இருப்பார்கள். கர்த்தருடைய ராஜ்யத்தில் விதைக்கிறவர்களாக இருப்பார்கள். கர்த்தருக்கு கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ஏழைகளுக்கு, தரித்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்பார்கள். அந்த விதத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக தேவன் அந்த மனுஷனை ஒரு ஜெப வீரனாக, விசுவாச வீரனாக தேவன் மாற்றி விடுவார். சும்மா ஐஸ்வர்யவானாக ஆக்கி விடுகிறது இல்லை. மாறாக அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ காரியங்கள், பாவ காரியத்திற்காக பணத்தை செலவு பண்ணக்கூடிய வழிகள், இதிலெல்லாம் இருந்து அவனை விடுதலை ஆக்கிவிட்டு தான் கர்த்தர் அந்த ஐஸ்வர்யத்தின் அபிஷேகத்தை அந்த மனுஷன் மேலே ஊற்றுகிறார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதம் உங்கள் மேலே இறங்கி வருகிறது. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டாகுகிற அந்த ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதம். நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ஐஸ்வர்யத்தை சம்பாதித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதற்காகவே எங்களுடைய சாபமாகிய அந்த தரித்திரத்தை சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்து விட்டார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். கர்த்தாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த விதத்திலையும் குறைவுபட்டு இருந்தாலும் ஆண்டவரே, நீர்தாமே அவர்களை ஆசீர்வதித்து குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை தேடிக்கொண்டிருக்கிறவர்கள், சரியான வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு கர்த்தாவே நீர் வேலையை கட்டளையிடுவீராக. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க தேவையான பலத்தை நீர் தருவீராக. தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் முதலாவது தேடுகிறவர்களாக நீர் பலப்படுத்துவீராக. விசுவாசத்தில் ஜெபத்தில் நீர் பலப்படுத்துவீராக. கர்த்தாவே, பாவ வழிகளிலே செலவு பண்ணிவிடாதபடிக்கு அந்த பாவ காரியங்களிலிருந்து விடுதலையை கொடுத்து தேவனுக்கு கொடுக்கிறவர்களாக, ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுகிறவர்களாக அப்படியாக நீர் பலப்படுத்துவீராக. கல்வாரி சிலுவையிலிருந்து வழிகிற இயேசு கிறிஸ்துவ இரத்தத்திலிருந்து புறப்படுகிற ஐஸ்வர்யத்தின் அபிஷேகம் எங்களையும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் மூடுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உமக்கே மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.